இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார். மிகப்பெரிய இமாம் இமாம் இப்னு ஜௌசி என்று சொன்னால் சும்மா ஏதோ இமாம் இமாம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு சமூகத்தில் தவறான இமாம்களை பற்றியதான மார்க்க அறிஞர்கள் இந்த உம்மத்திற்காக விதையாய் வீழ்ந்தவர்கள். இன்றைக்கு ஒரு மஸ்ஜிதிற்கு கீழாக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் இல்மை சுமந்து என்று சொன்னால் எமக்கு விதைகளாக வீழ்ந்தவர்கள் இந்த சமூகத்தினுடைய அரண் அவர்கள்தான். இந்த உம்மத்தினுடைய வரலாறுகளையும் ஹதீசுகளையும் குர்ஆனினுடைய விளக்கங்களையும் தங்கள் உயிரை கொடுத்து நேரத்தை கொடுத்து காத்த மேன்மக்கள். அதே மாதிரி இப்னு ஜௌசிக்கு ஒரு பெரிய இடம் உண்டு இஸ்லாமிய வரலாற்றுல. பக்தாதுல ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். அவருக்கு ஒரு ஜவுளி கடை, ஜவுளி கடையில் ட்ரெஸ்ஸை விற்கிறது, ஒரு ஜவுளி கடை வச்சிருக்கிறார். ஒரே ஒரு மகன், ஒரே ஒரு ஆண் மகன். ரொம்ப நல்ல சந்தோஷமான வாழ்க்கை. ஆனா அந்த மனைவிக்கு ஒரு சின்ன சந்தேகம் கணவனினுடைய செயல்பாடுகள்ல, நம்முடைய கணவன் வேற ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருக்குமோ என்ற ஒரு சின்ன ஒரு சந்தேகம். காரணம், அந்த நடத்தைகள் இருக்கிறது அல்லவா, அது உணர்ந்து கொள்வார்கள் பெண்கள். ஏதோ ஒரு விதத்தில் உணர்ந்துவிடும். பாசத்தை மட்டும் நம்மால் பங்கு வைக்கவே முடியாது. சொத்துக்களை பங்கு வைத்து விட முடியும், பாசத்தை இதுவரை எங்கே பங்கு வைத்திருக்க முடியும்? அதனால்தான் அல்லாஹுவின் தூதர், அல்லாஹுவே இங்கே உள்ளங்களை புரட்டக்கூடியவன் நீதான், என்னுடைய உள்ளத்தை நீ ஸ்திரப்படுத்து, ஆயிஷாவின் மீது தனிப்பட்ட முறையில் பாசம் இருப்பதற்கு என்னை பிடித்து விடாதே. பாசம் யார் மீது கூடும் குறையும் என்பது அது அல்லாஹ் தீர்மானிப்பது. நியாயமாக இருக்கலாம் நாட்கள். அல்லாஹுவே ஆயிஷாவின் மீது பாசம் இருப்பதற்காக என்னை நீ குற்றைப்படுத்தி விடாதே. மனைவியிடத்தில் எல்லா விதத்திலும் நான் சமமாக இருந்து விட்டேன், ஆனால் ஆயிஷாவின் மீது நேசம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, என்னை பிடித்து விடாதே. அப்ப அந்த அம்மாவுக்கு ரொம்ப நாள் வாழ்ந்திருக்கிறாங்கல்ல, அந்த வாழ்க்கையில தெரியும் அல்லவா, ஒரு சின்ன மாற்றம், ஏதோ ஒரு விதத்துல அந்த நபர்த்த ஒரு சின்ன மாற்றத்தை அந்த அம்மா பார்க்கிறார். தன்னுடைய பணிப்பெண் அந்த அம்மா அந்த ஆள்கிட்ட எதுவுமே கேட்கல, கணவன்ட்ட எதுவுமே கேட்கல. தான் பணிப்பெண்ணை கூப்பிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, என் கணவனை கொஞ்சம் கண்காணியுங்க, எங்க போறாரு எங்க வாராருன்னு சொல்லி அவருக்கே தெரியாம நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய கணவனை நீங்கள் கண்காணியுங்கள் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறார். அதே போன்று அந்த பெண்மணி என்ன செய்கிறாள் என்று சொன்னால், கணவனை, எஜமானியினுடைய கணவனை ஒரு வார காலம் கண்காணித்தால் ஜவுளி கடைக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கிறது. லுகர் தொழுதற்கு பிறகு தினம் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வராரு. உடனே பக்கத்தில் அந்த பெண்மணி எதுவுமே தெரியாம விசாரிக்கிறார், யார் இந்த நபர், எதற்காக அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு போயிட்டு வராரு, தினம் போறாரு. பக்கத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, அவர் மனைவி, அது அவருக்கு மனைவியினுடைய வீடு. சில மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் முடிந்தது, அதனால் மனைவியினுடைய வீட்டுக்கு அவர் என்ன செய்து விட்டு வருகிறார், போய்விட்டு வருகிறார்.
நேரா தன்னுடைய எஜமானிட்ட வருகிறாள். இப்படி உங்களினுடைய கணவனை நான் கண்காணித்த பொழுது ஒரு உண்மை தெரிந்தது. உங்கள் கணவன் இனி ஒரு பெண்ணை மணமுடித்து விட்டார். ஜவுளி கடைக்கு பொருள் வாங்க வந்திருக்கிறாங்க அந்த அம்மா. ஏதோ ஒரு விதத்துல பழக்கம் ஏற்பட்டு திருமணம் நடந்து விட்டது. அந்த நபர் சொல்லிட்டாரு, பகல் நேரத்துல உங்க வீட்டுக்கு நான் வருவேன், உங்க உரிமையை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் போல. முதல் மனைவிக்கு இந்த தகவலை சொல்லல, தாங்க மாட்டார் என்ற அடிப்படையில் கூட அவர் மறைத்திருக்க கூடும். ஆனா அந்த அம்மா பணிப்பெண் சொல்கிறாள், உங்க கணவர் இனி ஒரு பெண்ணை மணமுடித்து விட்டார். இந்த தெருவுல இந்த வீடு தினம் லுகருக்கு பிறகு அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறது. உடனே அந்த எஜமானி சொன்னால், இந்த செய்தி உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். இய்யாக்கி, உன்னை நான் எச்சரிக்கை செய்கிறேன், இதை இப்படி நீ மறந்துவிடு, யாரிடத்திலும் இதை பற்றி நீ பேசக்கூடாது. எஜமானியினுடைய கட்டளை. அவளும் என்ன செய்து விட்டாள், அப்படி மறைத்து விட்டாள். இந்த பெண்மணியும் எதுவுமே கணவன்கிட்ட கேட்கவே இல்லை. ஏன் இன்னொரு பெண்ணை நீங்க மனம் முடிச்சிட்டீங்களாமே, கார் கொடுத்து கேட்டனாம, ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுறாங்களாமே, அது உண்மையா, எதுவுமே கேட்கல. அந்த அம்மா அப்படி போட்டாச்சு. வருடங்கள் கடந்து போகிறது. அந்த ஜவுளி கடைக்காரர், அந்த அம்மாவினுடைய கணவர் நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறார். மரணிக்கும் பொழுது 8000 தங்க காசுகளை விட்டு விட்டு மரணிக்கிறார். மார்க் அடிப்படையில ஒரே ஒரு மகனை மட்டும் பெற்றெடுத்து விட்டு மனைவியும் மகனும் உயிரோடு இருந்தால் கணவனினுடைய அந்த தகப்பனினுடைய சொத்துல மகனுக்கு கிட்டத்தட்ட 7000 தங்க காசு போயிடும். புரியுதா இல்லையா? 78.5% கிட்ட எனக்கு மொத்தமா போயிடும். 7000 தங்க காசு போயிடும். 8ல ஒரே ஒரு பகுதி தான் குழந்தை இருக்கும் என்று சொன்னால் மனைவிக்கு 8ல் ஒரு பகுதி தான் மார்க்கத்துல. மீதி 1000 பொற்காசுகள் இந்த அம்மாவுக்கு வருது. 8000 தங்க காசு அந்த ஆள் விட்டுட்டு போனாரு. மகனுக்கு 7000 தங்க காசுகள் வாப்பா சொத்து மகனுக்கு போயிடும். மீதி 1000 பொற்காசுகள் கணவனினுடைய சொத்து என்ற ரீதியில 8ல் ஒரு பகுதியாக மனைவிக்கு வரும். புரியுதா இல்லையா? இதான் மார்க் அடிப்படையில சட்டம். குழந்தை இருந்தது என்று சொன்னால் மனைவிக்கு 8ல் ஒரு பகுதி, மீதி இருக்கக்கூடிய அனைத்தும் ஆண்மகனுக்குத்தான். இப்ப 1000 பொற்காசு இந்த அம்மா கைக்கு வந்துச்சு. இந்த அம்மா என்ன செய்யறான்னா, தான் பணிப்பெண்ணை கூப்பிடுறா. கூப்பிட்டு அந்த 1000 பொற்காசுகளை ரெண்டா பிரிக்கிறா. 500 பொற்காசுகளை ஒரு பாக்கெட்ல போட்டு ஒரு கடிதம் எழுதுறா. உன்னுடைய கணவர் நோய்வாய்ப்பட்டு நேற்றைய தினம் மரணித்து விட்டார். அவர் விட்டு சென்ற மொத்த தங்க காசுகள் 8000, 7000 தங்க காசுகள் மகனாருக்கு சென்று விட்டது. மீதி 1000 தங்க காசுகள், 1000 தங்க காசுகள் மனைவி என்ற ரீதியில நான் மட்டும் அவருக்கு மனைவி அல்ல, நீயும் அவருக்கு மனைவி என்று எனக்கு தெரியும். ஆதலால் கிடைத்த 1000த்தை மார்க் அடிப்படையில் இரண்டாக பங்கு வைக்க வேண்டும். உனக்கு 500 தங்க பொற்காசுகளை நான் கொடுத்து அனுப்பி இருக்கிறேன். இந்த காசை பெற்றுக்கொண்டு இத்தாவும் இருந்து கொள் என்று அந்த அம்மா சொல்கிறார்.
என்ன சகோதரன், அந்த பணிப்பெண் போகிறாள், சொல்றா, இப்ப இந்த தெருவுல இருந்து வர இந்த நபர் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கணவர் நேற்று இறந்துட்டாரு, அந்த வீட்டில் உள்ளவங்க உங்க கையில கொடுக்க சொன்னாங்கன்னு அந்த 500 பொற்காசுகள் கடிதத்தை படிச்சு பார்த்தா, உனக்கு வர வேண்டிய ஹக்கி, இது உனக்கான ஹக்கு, ஹக்குக்கி, இது உனக்குடைய ஹக், நீ வச்சுக்கோ, இத்தா இருந்துக்கோ அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கு. உடனே அந்த அம்மா உள்ள போய் இன்னொரு கடிதத்தை எடுத்துட்டு வரா. அந்த பணிப்பெண் கையில கொடுத்து, இதை உங்க இந்த காசையும் இந்த கடிதத்தையும் உங்கள் எஜமானியிடத்திலேயே கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டார். பணிப்பெண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியம், கடிதத்தை அவ படிச்சு பார்க்க முடியாது. சரி வேற வழி இல்லைன்னு சொல்லி கொடுத்த காசையெல்லாம் எடுத்துட்டு 500 தங்க காசையும் எடுத்துக்கொண்டு கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாள் என்று சொன்னால், எஜமானி இடத்திலே வருகிறார். எஜமான்ட்ட கொடுத்த அந்த கடிதத்தை படிச்சு பார்த்தா, உங்க கணவர் என்னை மணமுடித்தது உண்மைதான், ஆனால் இதோ அதற்கான சான்று, சில மாதங்களுக்கு முன்பாகவே என்னை விவாகரத்தும் செய்து விட்டார், ஆதலால் இப்பொழுது நான் அவருக்கு மனைவி அல்ல, ஆதலால் இந்த சொத்து எனக்கு தகுதியானதல்ல, முழுமையாகவே நீங்கள் தான் மனைவி, உங்களுக்குத்தான் தகுதியானது, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். இமாம் இப்னு கய்யிம் கீழே இந்த வரலாறை சொல்லிவிட்டு சொல்வார்கள், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை பயத்தை தாண்டி வேற என்ன இருக்கும் இந்த நிகழ்வுக்கு? உலகத்திற்கு தெரியாமல் இருக்கக்கூடும், ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்கும் பொழுது அவளும் அவர் உன்னுடைய கணவனின் மனைவி என்று உனக்கு தெரியும் அல்லவா, அவளுக்கான 500 தங்க பொற்காசுகளை அவளுக்கு கொடுக்காமல் நீ எப்படி எடுத்து வைக்கலாம் என்று அல்லாஹ் நாளைக்கு என்னை பிடித்தால் எனது நிலைமை என்னவா? அவள் எனக்கு போட்டியாக இருக்கட்டும், அவள் எனக்கு துரோகியாக இருக்கட்டும், ஆனால் அவர்களுக்கும் நாங்கள் அநியாயம் செய்ய மாட்டோம். காரணம், அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் நிற்க வேண்டிய ஒரு நாள் உண்டு. அந்த பெண்ணினுடைய ஈமானை பாருங்கள். இதுதான் சந்தர்ப்பம். 500 தங்க காசுகள் என்பதாக யாருக்கு தெரியும் நம்மை விவாகரத்து செய்தது, கிடைத்ததை வாங்கி வைத்துக் கொள்வோம், நாமும் மனைவியாக வாழ்ந்திருக்கிறோம் அல்லவா என்று அவள் மெய்மறந்து இருக்கவில்லை. இல்லை இல்லை, என்னை விவாகரத்து செய்து விட்டார், இந்த காசை நான் அனுபவித்தால் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டும், இது எனக்கு தகுதியான காசு அல்ல, இது உனக்கு தகுதியான காசு என்பதாக கொடுத்து அனுப்பினார் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹ்வுக்கு முன்னால் நாளைக்கு நிற்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை பயம்.